கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sriman Narayaneeyam Dasakam 65. krishna உடன் கோபியர்களின் நெருங்கிய தொடர்பு. ராச கிரீடையில் கோபிகைகள் பகவானிடம் வந்ததை வர்ணிப்பது. அதன் பின்னர் தாங்கள் காத்தியாயனி எனப்படும் கௌரி விரதத்தின் முடிவில் அந்த கோபிகைகளுக்கு செய்து கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற நினைத்தீர்கள். அதனால் நீங்கள் அவர்களுக்கு வாக்களித்தபடி அன்பின் உற்சவத்தை விழாவாக்க நினைத்தீர்கள். ஒரு இரவு முழு நிலவின் பிரகாசமான ஒளியுடன் அனைத்து திசைகளிலும் குளிர்ந்திருந்த பொழுது அந்த யமுனை நதிக்கரையில் உள்ள காட்டில் நீங்கள் புல்லாங்குழலை ஒலிக்கச் செய்தீர்கள் அல்லவா? ஹே பிரபுவே, வேணுவாகிய தங்களுடைய புல்லாங்குழலில் இருந்து வெளிக்கிளம்பிய சப்தஸ்வரங்கள் எனப்படும் 7 ஏறு வரிசைகளும் இறங்கு வரிசைகளும் ஒரு இசை தாளமாக வெளிப்பட்டது. எல்லா உலகங்களிலும் உள்ள அனைத்தையும் அது மயக்கியது. அதை கேட்ட கன்னி பெண்களான கோபியர்கள் தங்கள் மனதில் ஒப்பற்ற வசீகரிக்கும் இன்னதென்று சொல்ல முடியாததான ஒரு மதிமயக்கத்தை அடைந்தார்கள். ஹே சுந்தரமூர்த்தியே, வீட்டு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்களும் குழந்தைகளை பார்த்து கொண்டிருந்தவர்களும் தூங்க வைத்து கொண்டிருந்தவர்களும் தங்கள் கணவன்மார்களை கவனித்து கொண்டிருந்தவர்களுமான தாமரை கண்கள் கொண்ட அந்த கோபியர்கள் தங்களுடைய வேணுவின் கானத்தினால் மயக்கம் அடைந்தவர்களாக எல்லாவற்றையும் அப்படியே விட்டுவிட்டு காட்டிற்கு வந்தார்கள். சில கோபியர்கள் தங்களுடைய உடலில் அலங்காரத்தை அணிந்து கொண்டிருக்கும் பொழுது, ஆபரணங்களை அணிந்து கொண்டிருக்கும் பொழுது தங்களுடைய குழலின் ஓசையை கேட்டு பாதி ஆபரணங்களை அணிந்து கொண்டவர்களாக அப்படியே தங்களிடம் வந்தார்களல்லவா? அவர்கள் தானே நன்றாக அலங்கரித்து கொண்டவர்களை விட தங்கள் கண்ணுக்கு மிகவும் பிடித்தமானவர்கள். ஹே தேவா, ஒரு பெண் தனது இடையில் முத்து மாலையையும் கழுத்தில் ஒட்டியானத்தையும் அணிந்து கொண்டு தங்களிடம் வந்தாள் அல்லவா? ஹே முகுந்தா, அந்த அழகிய பெண் தன்னுடைய இடையின் அழகை விசேஷமாக அதன் முத்துமாலையுடன் கூடியிருக்கும் தன்மையை தங்களிடம் உரைத்தாள் போல. மற்றொரு பெண் தங்கள் மீது கொண்ட அதிக அன்பின் மயக்கத்தினால் ரவிக்கையை அணிய மறந்தவளாய் மற்றவர்களுக்கு தெரியாமல் ஓடி வந்தாள். ஒப்பு உவமை ஏதும் இல்லாத அன்பு என்கின்ற ராஜ்யத்தில் பட்டாபிஷேகம் செய்வதற்காக 2 குடங்களை எடுத்து கொண்டு வந்தது போல அவள் தங்களிடம் வந்தாள் அல்லவா?
ஹே தேவா, சில கோபிகைகள் வீட்டில் இருந்து வெளிவர முடியாதவர்களாக தங்களையே மனதில் நன்றாக தியானித்து கொண்டு தங்களுடைய உடலை விட்டுவிட்டு சச்சிதானந்த ரூபியாக இருமை என்பதே இல்லாத தங்களை முக்தியால் அடைந்தார்களல்லவா? இவர்களல்லவா மகாபாகியசாலிகள், மிகவும் புண்ணியம் செய்தவர்கள். அந்த கோப பெண்கள் பரமாத்மா என்று தங்களை எண்ணாமல் தங்களுடைய காதலன் என்று எண்ணினார்கள். அந்த எண்ணத்தினாலேயே தங்களையே தியானித்து கொண்டு ஒரு நொடி பொழுதில் ஞானிகள் அடையும் மோட்சத்தை அடைந்தார்கள். பிரத்யக்ஷமாக கண்ணெதிரில் விளங்கும் பரமாத்ம ஸ்வரூபியாகிய அந்த தங்களை எந்த விதமாவது மனதில் தியானித்து கொண்டு மோட்சத்தை சிரமம் இல்லாமல் நான் அடைவேனாக. திரிலோக சுந்தரனான எல்லா உலகங்களிலும் அழகுமிக்கவரான ஹே பரமேஸ்வரா குருவாயூரப்பா, தங்கள் பக்கத்தில் வந்திருக்கும் கோபிகைகளால் மிகவும் அழகானதுமான புன்னகையால் கனிந்த முகம் உடையவருமான கருணை கூர்ந்து பார்க்கின்றவருமான எல்லையற்ற ஒளியையும் காந்திக்கு சமுத்திரம் போன்றவருமான எல்லா பக்கங்களில் இருந்தும் தரிசிக்கப்படுபவருமான தாங்கள் கருணை கொண்டு கொடுமை செய்யும் என்னுடைய எல்லா நோய்களையும் போக்கி அருள் புரிய வேண்டும். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.